அங்கே பணிபுரிந்து வருகின்றனர். குறிப்பாக பெண்கள் மட்டுமே இதில் அதிக அளவில் அந்த நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றனர். இதற்காக விடுதிகள், அதே போன்று உணவகங்கள், அது போன்று பல்வேறு வசதிகள் தனித்தனியாக உருவாக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில அந்த குறிப்பிட்டக்கூடிய அந்த ரெசிடென்சி ஒரு தனியார் விடுதியில சுமார் 20,000 பேர் தங்கி அங்கிருந்து பணியாற்றி வருவதாக கூறப்பட்டக்கூடிய நிலையில இன்று மாலை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த அங்க நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய சில பெண்கள், அங்க பணியாற்றக்கூடிய பெண்களுடைய நண்பர்களுக்கு சில ஒரு வீடியோ காட்சிகள், அதாவது அந்தரங்க வீடியோ காட்சிகள் வெளியாகியதாகவும் இது அங்கிருந்து வெளியாகப்பட்டதாகவும் தெரிய வந்தது. இது குறித்து அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட பெண்களிடம் தெரிவிக்கும் போது இது எப்படி வந்தது என்று தெரியாமல் திகைத்த அந்த பெண்கள்.